முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெற்பயிர்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களை, நமது இல்லத்திலே நமது நாட்டு ரக நெற்பயிர்களை வளர்ப்பதால் மன குழப்பங்கள், மன சோர்வுகள், சமூகத்தால் நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், உறவுகளால் ஏற்படுகின்ற உறவு சிக்கல்கள் போன்ற அத்தனையும் தீர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது நாட்டு ரக நெற்பயிர்களை தினம்தோறும் கண்குளிர காண்பதால் நமது முகமானது வசீகரமிக்க ஒரு முகமாக மாறத் துவங்கிவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சந்திர பகவானினுடைய அதிர்வலைகளை தன்னுள் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வல்லமை நமது நாட்டு ரக நெற்பயிர்களுக்கு உண்டு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது கைகளால் பயிரிடப்பட்ட நெற்பயிர்களில் விளைந்த நெற்மணிகள் அத்தனையும் சேகரித்து சேகரித்த நெற்மணிகளை கொண்டு நமது குலதெய்வத்திற்கு வெண்பொங்கல் படைத்து பூஜித்து valipadu செய்து வருவதால் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நமது வம்சாவளியினர்களுக்கு தொடர்ந்து கிடைத்து வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது நமது கைகளால் விளைந்த அந்த நெற்மணிகளை கொண்டு வெண்பொங்கல் படைத்து நமது குலதெய்வத்திற்கு தொடர்ந்து valipadu செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிலைத்தருளும் என்பதால் அடியார்கள் இதை தொடர்ந்து செய்து வருவதால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இவ்வாறு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.